அன்பானவர்களுக்கும் தோழமைகளுக்கும் இனிய வணக்கம். இன்றைய எளிய சித்த மருத்துவ குறிப்பில் மருதாணி பற்றி பார்க்க இருக்கிறோம். தோல் வளவளப்பாக மாற மருதாணி இலையை அரைத்து கருப்பு தோல் மீது தேய்த்து வர வேண்டும். மருதாணி இலையை அரைத்து சொத்தை நகங்களுக்கு கட்டி வர நல்ல நகம் முளைக்கும். முதிர்ந்த மருதாணி வேர் பட்டை கஷாயம் சாப்பிட்டு வர சதையடைப்பு கல்லடைப்பு நீங்கும். மருதாணி இலையுடன் மிளகு, பூண்டு, மஞ்சள் அரைத்து வெறும் வயிற்றில் சிறிதளவு சாப்பிட்டு வர உடல் நமைச்சல் நீங்கும். பாத வெடிப்பு நீங்க மருதாணி இலையுடன் மஞ்சள் சேர்த்து பூசி வர குணமாகும். இதையே வசம்புடன் இரவு நேரத்தில் கால் ஆணி மீது கட்ட குணமாகும். நல்ல தூக்கம் வர மருதாணி பூ சாப்பிடலாம். தொண்டை கரகரப்பு நீங்க மருதாணி இலையை ஊற வைத்து அந்த தண்ணீரால் வாயை கொப்பளிக்கவும். மருதாணி இலை மிகச்சிறந்த மூலிகை வைத்தியமாகும். மருதாணியுடன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து அரைத்து காய்ச்சி வடிகட்டி வர முடி நன்கு வளரும். விசேஷ நாட்களில் இலையை அரைத்து கைகளில் அழகிய வேலைப்பாடுகள் செய்து மகிழ்வர். இளஞ்சிவப்பு மற்றும் சிவப்பு வண்ணம் கண்டு ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்வர். மருதாணி இலையினை அம்மியில் அரைத்து பூசி வர மிக சிறந்த வைத்திய முறையாகும். நன்றி.